நர்ஸ் இருக்கீங்களா?
ஆ வாங்க சார் வாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். டாக்டர் இருக்காங்களா?
ஆ இருக்கிறாங்க, உட்காருங்க உட்காருங்க. டாக்டர், அதே ஓல்டு பேஷண்ட்டு.
எஸ். அப்படியா?
ஆமா.
பாரா, வர சொல்லுங்க வர சொல்லுங்க. தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
ஏன்பா டல்லா சொல்றீங்க?
டாக்டர், நான் என்னதான் பண்ணாலும் நான் எதுவுமே ஞாபகம் வச்சுக்க முடியல டாக்டர். எல்லாமே மறந்து மறந்து போயிடுது டாக்டர். என்னதான் பண்றது?
ஐயோ அச்சோ, எப்பத்துலேருந்து?
ஒரு ஒரு வாரமா இருக்கு டாக்டர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டீங்களே. இப்போ பாருங்க உங்களுக்கு கியூர் ஆயிடும். நர்ஸ், அந்த பன்னெண்டாம் நம்பர் பாட்டில் இருக்கிற மருந்து எடுத்து சொட்டு விடுங்க.
Yes doctor.
டாக்டர், அது பெட்ரோல் டாக்டர். என்ன கொல்ல பாக்குறீங்களா நீங்க?
இங்க வாங்க இங்க வாங்க. பாருங்களேன், உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. போன வாரம் ஊத்துன மருந்து. ஆஹா, உங்க நோய் குணமாயிடுச்சு தம்பி. ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுங்க. நர்ஸ் ஃபீஸ் வாங்கிக்கோங்க.
Yes doctor.
நமக்குன்னு வந்து மாட்டிக்கிறாங்கப்பா. நம்ம ஐயாயிரம் வந்துருக்கோம்.
Doctor doctor உண்மையாலுமே நல்ல ஐடியா டாக்டர் இது.
S. எப்படி என்னோட இன்டெலிஜென்ஸ் இப்ப தெரியுதா?
சூப்பர் டாக்டர், உங்களுக்கு முகராசி ரொம்ப அருமையா இருக்கு டாக்டர்.
ஆ எஸ் எஸ், ஆமா ஆமா.
டாக்டர்
ஏன்னா நான் நல்லா லண்டன்ல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஆ, கொஞ்சம் சம்பளம் பணம்.
ஓகே, இப்பதானம்மா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், போக போக பார்த்துக்கலாம். நான் வந்து இப்ப இந்த கிளினிக்கை ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக உருவாக்கணும்னு நான் வந்து ஒரு எய்ம் வச்சிருக்கேன். அப்ப பார்த்துக்கலாம்.
சம்பளமே ஒழுங்கா கொடுக்கல, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாம்.
ஓகே.
ஹலோ ஹலோ,
ஆ வாங்க சார், வாங்க வாங்க.
டாக்டர் இருக்காங்களா?
ஆ இருக்கிறாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ம், டாக்டர் கூப்பிட்டா நர்ஸ் வந்து பார்க்குறாங்கப்பா.
டாக்டர் என்னன்னு தெரியல, அதே பேஷண்ட் திரும்ப திரும்ப வர்றாரு.
எஸ். ஆ அப்படியா?
ஆமா.
ஆஹா, நம்ம ரொம்ப டெவலப் ஆயிட்டு வரோம் போல. சீக்கிரமா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிடணும். வாங்க தம்பி.
வணக்கம்.
என்ன கண்ணு லைட்டா ஒரு மாதிரி இருக்கு?
கண்ணு தெரியல டாக்டர் சரியா. ஒரு மூணு நாளா மங்கலா இருந்தது, இப்போ சுத்தமா தெரியல டாக்டர்.
ஓகே, அப்படியா?
ம் ம்
சரி, என்ன நல்லா பாருங்க.
ம்
டாக்டர் கொஞ்சம் அழகா இருக்கிறேனா?
கருப்பா இருக்கீங்க.
சரி, ஓகே ஓகே. ஐயையோ, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்ககிட்ட நமக்கு எந்த நோய்க்கு மருந்து இல்லையே நர்ஸ்.
ஆமாங்க டாக்டர்.
சரிப்பா, நாங்கள் போர்டு வச்சுருந்தோம், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்ககிட்ட மெடிசன் இல்லை, அதனால நாங்கள் ஐநூறுரூவா திருக்கு சாரி, இந்தாங்க உங்கள் பணம்.
டாக்டர், ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருந்தீங்க, ஐநூறுரூவா தான் கொடுக்குறீங்க.
நல்லா பாருங்க.
நல்லா பார்த்துக்கிறேன் டாக்டர், ஐநூறுரூவா தான் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா இல்லை.
என்ன தம்பி கண்ணு தெரியலன்னு சொன்னீங்க, இப்ப நல்லா தெரியுது. ஃபைவ் ஹண்ட்ரட் கரெக்டா சொல்லிட்டீங்க. உங்க நோய் குணமாயிடுச்சு, கொடுங்க. ஓகேவா?
ஓகே டாக்டர், நான் வரேன்.
ஆ தம்பி எங்க போறீங்க? வாங்க இங்க.
டாக்டர்.
இது நான் கொடுத்தது. நீங்க ஃபீஸ் இப்ப ஐநூறுரூவா கொடுக்கணும்ல உங்க நோய் குணமானதுக்கு. எடுங்க ஐநூறுரூபா. நர்ஸ் Fees வாங்கிக்கோங்க.
Yes doctor. Okay doctor.
Okay, எப்படி நம்ம டெவலப்பு சீக்கிரம் ஆரம்பிச்சிருவோம்.
Super doctor, அருமை. பெரிய லெவல்ல போயிடலாம்.
உங்களுக்கும் உங்களுக்கும் நான் சம்பளத்தை கூட்டி தரேன். Thank you.
Thank you, thank you doctor.
Sir, நம்மளை ஏமாத்தலான்னு பார்த்தா நம்மளை ஏமாத்திட்டு போயிடுறாங்கப்பா. இனிமேட்டு நம்ம யாரையுமே ஏமாற்றக்கூடாது. நம்மளே சொந்தமாக சம்பாதிச்சு சாப்பிடணும்ப்பா இனிமேட்டு எதுவாக இருந்தாலும்.
சோம்பேறியின் கைகள்.